Dear students, welcome back to Nursesprofile channel. இந்த வருஷம் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக போகுது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு பன்னிரெண்டாம் வகுப்போட ரிசல்ட் வந்து ஆறாம் தேதி காலையில் nine thirty to nine forty five இல்லைனா டென் ஓ கிளாக்கு முன்னாடி என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம இந்த ரிசல்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டோம், பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த Centum ஒரு சப்ஜெக்டில் நூற்றுக்கு நூறு எடுக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை வந்து இந்த வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது அப்படின்னு பேப்பர் எவாலுவேஷன் நடக்கும்போதே நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சிச்சு. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து பயாலஜி எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த வருஷம் Centum அதிகமாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது போன வருஷம் எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு Centum வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறீங்க. ஸோ லாஸ்ட் இயரோட ரிசல்ட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் இந்த Centum வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ இந்த வருஷம் நம்மளோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட் இயர் எவ்வளோ Centum வாங்கியிருக்காங்க, இந்த வருஷம் எவ்வளோ Centum ஆயிருக்காங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா டீப்பாக அனலைஸ் பண்ணி வீடியோ போடுவோம். அதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறத நம்மளை என்ன செய்ய முடியும்னா ஒரு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ லாஸ்ட் இயர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாட்னி, சுவாலஜி அண்ட் நம்மளோட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜியை பொறுத்தவரையில் Centum வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஆனால் உயிரியல் பயாலஜிக்கு பாருங்கள் Centum வந்து பெரிய அளவில் இல்லை. பட் இந்த வருஷம் இந்த பயாலஜியோட Centum வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. நமக்கு கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் போன வருஷமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா Centum வந்து எடுத்திருக்காங்க. அண்ட் நமக்கு சுவாலஜிலையும் பாருங்கள் போன வருஷம் Centum வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்குது. தாவரவியல் பாட்னிலையும் வந்து Centum வந்து கம்மியாக தான் இருந்திருக்குது. ஒரு பேராமெடிக்கல் இல்லைனா வந்து மெடிக்கல் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்மளோட கட் ஆஃப் பார்க்கும்போது இந்த பாட்னி, சுவாலஜி, பயாலஜியோட மார்க் வந்து ரொம்ப முக்கியம். பட் அந்த Centum போன வருஷம் கம்மியாக இருந்திருக்குது. பட் இந்த வருஷம் இந்த சப்ஜெக்டில் வந்து Centum வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படி Centum வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நமக்கு கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. எனிவே உங்களோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் லாஸ்ட் இயரில் உள்ள ரிப்போர்ட்டையும் நம்ம இந்த வருஷம் உள்ள Centum ரிப்போர்ட்டையும் அனலைஸ் பண்ணி இந்த வருஷம் நமக்கு வந்து கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஸோ உங்களோட ரிசல்ட்டுக்காகவும் அதோட அனலைஸ்க்காகவும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா வெயிட் பண்ணுவோம். Thank you.